7 அல்லது 8 லட்சம் ரூபாய் செலவு செய்துவிட்டு கடைசியாக 10 நாட்களிலே தொட்டிலாசனம் செய்து அவர் தன்னை சரி செய்து கொண்டார் என்று சொன்னார். 10 லட்சம் ரூபாய் 7 லட்சம் ரூபாய் செலவு செய்துவிட்டு 10 நாட்களில் சென்று தொட்டிலாசனம் செய்தேன், என் முதுகு வலி காணாமல் போய்விட்டது என்று சொன்னார். அந்த அளவிற்கு யோகா உடல்நிலையை மிக மிக சார்ந்தது. அந்த அளவிற்கு இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக அமைய இங்கே வரை இந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து,
மூச்சு உள்ளே போகிறது வெளியே வர்றதை மட்டும் கவனிங்க. மூச்சு உள்ளே போகிறது வெளியே வர்றதை மட்டும் கவனிங்க. மூக்கக்கூடிய டயர்டு, கழிவு, அசுத்தம், நெகட்டிவான எண்ணங்கள்லாம் வெளியேறதையும் கவனிங்க சார். மூச்சு இழுக்கிறப்போ நல்லா குளிர்ந்த காற்று உள்ளே போகிறதும், அப்போது உடலுக்கு நல்ல சக்தி கிடைக்கிறதும். மெதுவாக ஆழமான மூச்சிலிருந்து சாதாரண மூச்சு. நான் சொல்ல சொல்ல சொல்கிற பகுதியை நினச்சி மட்டும் பாருங்க போதும். இப்போ உங்களது கவனம் முழுவதும் கால் விரல் பகுதிகளுக்கு வந்துடட்டும். கால் கீழ் முதுகு பகுதிகளுக்கு நல்ல தளர்வு. இடது பக்கம் வளைகிறது, அப்படியே இருங்க. வலது கை மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே வந்து நல்லா இடது பக்கம் வளைகிறது. நல்லா இடுப்புல உள்ள கொழுப்பு குறைக்கிறதுக்கு, நல்லா கணையத்தை தூண்டி சர்க்கரை நோய் வராமல் இருக்கிறதுக்கு இடுப்புல கொழுப்பு குறையும். 6 வாரம் தொடர்ந்து பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இடுப்புல ஒரு 1லேருந்து 1.5 இன்ச்சு வரைக்கும் கொழுப்பு குறைக்கும். ரிலாக்ஸுங்க சார், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். மெதுவாக அப்படியே அடுத்த பக்கம். மடக்காம மெதுவா அப்படியே பாதம் தொடுறது, அப்படியே இருங்க. நல்ல மேல் வயிறு குறைக்கும். ரிலாக்ஸுங்க சார், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். பொசிஷன். பாதம் ஒரு 2 அடி நல்லா அகலமாக வச்சுட்டு அப்படியே ஆப்போசிட்டாக கை தொட்டு தலை வலது கை இடது கால் தொடுங்க. எல்லாருமே வலது கை இடது கால் தொடுங்க. வலது கை இடது கால் தொடுங்க. வலது கை இடது கால் தொடுங்க. இடது கையால் வலது காலை வச்சு மேலே பார்க்குறது, அப்படியே இருங்க. ரிலாக்ஸுங்க சார், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ்.
ஓகே, அடுத்தது அதே போல வலதை நீட்டிக்கிட்டு இப்போ பின்னோக்கி இப்போ மேல் நோக்கி சுத்தணுமா, இப்போ கீழ் நோக்கி சுத்த போகிறோம் பாருங்க. 1, 2, ஓகே ஸ்டாப் பண்ணுங்க.
பவுலிங் பண்ற மாதிரி.
4, ஓகே. அடுத்தது அதே மாதிரி செய்யுங்க.
மாற்றி
இடது மாற்றிக்கோங்க. 3, 4, 5. அப்புறம் அதே போல் இப்போ கீழ் நோக்கி ஆப்போசிட் அப்படியே சுற்றுங்க. உடம்பு ஆட வேணாம், கை மட்டும் சுற்றினா போதும். நார்மல் ஸ்பீடு சரி பண்ணக்கூடிய வர்ம பாயிண்ட் எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணக்கூடிய பயிற்சி இந்த பயிற்சி.
அப்படியே ஆப்போசிட்.
ஓகே, ஸ்டாப். அடுத்து ஆப்போசிட்ல நீச்சல் அடிக்கிற மாதிரி.
எதிர் திசையில்
இப்போ நீச்சல் அடிக்கிற மாதிரி பண்ணுங்க. கால் மாற்ற வேணாம், அப்படியே இருக்கட்டும்.
காலில் மாற்ற வேண்டாம், அதே கால் தான்.
வலது கை வலது கால் முன்னாடி இருக்கணும், இடது கை இடது கால் முன்னாடி. லெஃப்ட்,
எந்த பக்கம் திரும்புகிறோமோ அந்த கால் வந்து நல்லா பாதம் தரையில் இருக்கணும்.
right, left,
கம்ஃபர்டபுளாக நின்றுக்கங்க, கீழே விழுந்துடக்கூடாது.
right, left, right. Clockwise 3, anti clock wise 3, again clock wise 3.
வரும்போது உட்காந்து வரும்போது எந்திரிச்சு ஐயா சொன்ன மாதிரி முழங்காலுக்கு இந்த உயர்வுத்தன்மை உண்டான.
இந்த பயிற்சி துவங்கப்பட்டது. இந்த சிறப்பான யோகா பயிற்சி வகுப்பை நடத்த ஏற்பாடு செய்து வழிகாட்டுதல் வழங்கி இந்த நிகழ்வினை துவக்கி வைத்த புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய மாண்புமிகு முதன்மை மாவட்ட நீதிபதி அம்மா அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு கலந்து கொண்ட அனைத்து
தானியத்தை உவக்குடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை.